மாட்டை அவுத்துட்டு நீங்க பைக்காவது ஓட்டிக்கங்க, அதுக்காக பரிசு தரோம். தயவு செய்து மாட்டுக்கு தான் நாங்க பரிசு கொடுக்க முடியும், உங்க பைக்குக்குமா நாங்க கொடுக்க முடியும்? ஒரு அளவு இல்லையா? மனிதன் தான் நம்மள சொல்றதை கேட்கணும். 6 அறிவு நம்ம கொடுத்துருக்கிற, 5 அறிவுனாலதான் அதை ஓட விட்டுருக்கா, நம்மளை பேச விட்டுருக்கா மனுஷன். நமக்கு 6 வேலையே செய்யல, 5 தான் வேலை செய்யுது. நல்லா முதல் மாட்டை இழுத்துக்கங்கண்ணே அரளிங்க, நல்லா உள்ள ஒரு மாடை வச்சு பூட்டட்டும். நாளைக்கு எரிச்சியிலே களக்குடியில பந்தயம் எல்லாரும் வந்திருக்க. ஜனவரி 10ஆம் தேதி ஆதனூர் பந்தயம், குதிரை வேற வச்சிருக்கிற ஒரு செட்டு. 10ஆம் தேதி சாயந்தரம் தொண்டியில பந்தயம். 13ஆம் தேதி அறந்தாங்கியில தமிழகத்துல முதன்முறையாக வெள்ளியில கொம்பு கொடுக்கிற மாட்டுக்கு தட்டு வண்டி கொடுத்தாச்சு, வெள்ளி தார்கம்பு கொடுத்தாச்சு, வெள்ளி நாணயம் கொடுத்தாச்சு. இப்ப வெள்ளியில மாட்டோட கொம்பு. 2 செட்டு மாடு, ஒரு செட்டு குதிரை. 13ஆம் தேதி. 14ஆம் தேதி கலியநகரிக்கு அருகாமையில மாணவ நகரி மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம். மார்ச்ல இளைஞரணி திமுக நகரத்தின் சார்பாக நடத்தப்படுகிற பந்தயம் 50,000. ஜனவரி 27ஆம் தேதி இதே ரோட்ல சுற்றுச்சூழல் அணியின் சார்பாக நடத்துகிற 50,000 பந்தயம். வர்ற 18ஆம் தேதி திருவாடான திருவாப்பாடியில பந்தயம். 19ஆம் தேதி நாடாகாட்டிலையும் மீமிசல்லையும் பந்தயம். கார் கொஞ்சம் முன்னாடி போட்டு.
கலர் ப்ரௌன்.
பிப்ரவரி 7 இதே ரோட்ல பொன்னாங்கண்ணி காட்டுல மறுபடி பந்தயம். பிப்ரவரி 1ஆம் தேதி நவக்கொல்ல அறந்தாங்கி மூக்குடி புப்படையார் கோவில் கும்பாபிஷேக பந்தயம். பிப்ரவரி 22 குண்டாமரை காடு. பிப்ரவரி 28 தென்னங்குடி. பிப்ரவரி 30 இல்லையா? பிப்ரவரி 30 புனவாசல்ல பந்தயம் தலைவர் தலைமையில அங்க வந்துருங்க.
லைட்டாக முன்னாடி போய்க்கிறேன். ம் ஓகேண்ணே.
10ஆம் தேதி திண்டுக்கல் 1 லட்சம், அடுத்து நிலக்கோட்டையில 1 லட்சம், ராமேஸ்வரத்துல 1.5 லட்சம், ஊமச்சிகுளத்துல 2 லட்சம், ஒரே லட்சம் தான். கார் போட்டு முன்னாடி கடைக்கோடி வரைக்கும் பந்தயம் வச்சாச்சு, ராமேஸ்வரம் வரைக்கும் தனுஷ்கோடியில கார் போட்டு. வாங்க பைக்கு பேரணி, கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
நான் போட்டு போட்டு.
லாரி கிடக்கு கவனம், லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பைக் வா பைக் வா.
முதலாவதாக அரசிநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayam Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர் போட்டோம். இரண்டாவதாக கார் பைக் வாங்க, மாடு பக்கத்துல கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. இரண்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை கார் போட்டு. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதார்சான். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 26 வண்டிகள், 2 சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஸ்லோ பண்ண, ஸ்லோ பண்ண.
அது இல்லாம தேன் சீட்டு 2 செட்டு இருக்கு.
அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
மதமாடு அரசுநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்ஸ் கார் போட்டு, கார் போட்டு. மூன்றாவதாக 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை வெள்ளாட்டு மங்கலம். நான்காவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஐந்தாவதாக கழனிவாசல் VKT travel Kalanivasal Veera Thamizhachi Poorvika Sri Veerapandi Ambalam. ஆறாவதாக Peravurani RT Vicky Balaji finance. Bike வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் 26 வண்டி, 2 செட்டு பந்தயம். பூஞ்சுட்டு 2 செட்டு, தேஞ்சிட்டு 2 செட்டு. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர்.
போய்க்கங்க. ஆ போய்க்கங்க போய்க்கங்க போய்க்கங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதி. இரண்டாவதாக வெள்ளாட்டுமங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் இளையராஜா. மூன்றாவதாக ஏந்தவர்கள் உதயத்தேர்வு நினைவாக முத்துராமலிங்க அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. நான்காவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஐந்தாவதாக பேராவூரணி
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
திருநங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல். மொத்தம் 26 வண்டி, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. அது இல்லாம தேஞ்சிட்டு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாது. 3 செட்டு பந்தயம் இருக்கு. Bike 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 முன்னாடி உடையாந்துருங்க, முன்னாடி உடையாந்துருங்க, நல்லா முன்னாடி உடையாந்துருங்க. மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Endavayal Udayan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர். மூன்றாவதாக வெள்ளாட்டுமங்கலம்.
18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. நான்காவதாக Peravurani RT Vicky Balaji finance Thennangudi Jega electrical.
போட்டு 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 போட்டு
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை முருகன். ஆறாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரி வாசன் வன்னிய புள்ளவையில் வால்முனி காத்தாயி அம்மன். நல்லா தள்ளி வாங்க அப்பா, அப்புறம் பேசலாம் உண்மையா. தனியா போய் 12 மணி கடையில கூட இருந்து பேசலாம், முன்னாடி வாங்க. மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha ஏத்தவையில் உதயன் தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர். வந்து வருகின்ற சாரதி ஏத்தவையில் அருள்லிங்கம் கமலை. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் வீதிபுரம் விஷ்ணுச்சந்திர விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். வந்து வருகின்ற சாரதி திருவருந்தாவையில் கணி. கார் போட்டும் அதுதான் நாரதர் கையில இருக்கும்ல அந்த கட்டம். அதுக்கே மச்சான் நான் போட்டு அடுத்து.
போட்டும் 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 போட்டும்
மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. நான்காவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் கரம்பக்காடு செங்காந்தல் RT Vicky Balaji finance.
இருட்டா இருக்கு மாதிரி இருக்கு. நிறைய நைட்டா ஓடுது.
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஆறாவதாக வன்னிய பிள்ளவையில் வால்முனி காத்தாயம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சபரிவாசன். 26 வண்டி 2 செட்டு பந்தயம், யாரும் போயிடக்கூடாது. அடுத்து தேன் சீட்டு வேற இருக்கு. போட்டும். மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar. Bus கிடக்கு கவனம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. தற்போது நான்காவதாக Peravurani RT Vicky Balaji finance Thennangudi Jega electrical. ஐந்தாவதாக அம்மன்பேட்டை முருகன். சைடுல வர்ற பைக் நல்லா தள்ளி வாங்க. மாப்பிள்ள அந்த வீடியோ எடுக்க போயிட்டாரு. வா, போன் டிஸ்பிளே இன்னைக்கு வீடியோ. ஆறாவதாக வன்னிய பிள்ளவையில் வால்முடி காத்தாயம்மன் நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சபரிவாசன். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் 26 வண்டி, 2 செட்டு பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க, தேன் சுற்று வேற இருக்கு. மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Udayan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர்.
போட்டும் போட்டும்.
தள்ளி வாங்கப்பா, பைக் தள்ளி வாங்க, மாடு பக்கத்துல பைக் தள்ளி வாங்க, பைக் தள்ளி வாங்க. ப்ரோ இந்த பல்சர்ல வர்ற ப்ரோ என்ன ப்ரோ நீங்க நேதாஜி போட்டா போட்டு பண்றது பூரா அலுப்பா இருக்கு.
தற்போது இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மூன்று சைடுல மாடு, அருந்து சைடுல மாடு வருது. வாங்க முன்னாடி, மாடு பிரிக்கிறாங்க, வாங்க முன்னாடி. பொழுதுக்கு காரணம் கலைதாயா. மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha. Enthavayal Udaiyan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர். தற்பொழுது இரண்டாவதாக Thennangudi Jega electrical Peravurani RT Vicky Balaji finance Senkandal. Car போட்டுப்பா என்னால் பரட்டுது. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். நான்காவதாக 18ஆம் படி கருப்பர் வெள்ளாட்டு மங்கலம் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். ஆறாவதாக எம்ஏலிக்காடு ஓமுடை ஐயனார். பாவமியாவே அன்னைக்கு மருந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டான். மீண்டும் முதலாவதாக அரசநகிரிப்பட்டினம் எந்த வகையில், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம், மூன்றாவதாக பேராவூரணி RT Vicky Balaji finance, நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம், ஐந்தாவதாக அம்மன்பேட்டை, ஆறாவதாக வன்னிய பிள்ளவயல். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டு மாட்டில 26 வண்டி, 2 செட்டு பந்தயம், இன்னொரு சுற்று இருக்கு. அது இல்லாம தேன் சிட்டு 2 செட்டு இருக்கு. யாரும் போயிடாதீங்க. வீட்டு வாசல்ல டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே உட்காருங்க. மீண்டும் முதலாவதாக அரசநகிரிப்பட்டினம் KLK Sadiq Basha எந்தவையில் உதயன் தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர் வேகத்தின கவனம். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வரத் என்கிற விதர்சன் வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். மூன்றாவதாக Thennangudi Jega electrical Peravurani RT Vicky Balaji finance Karambakkadu Senkandal. நான்காவதாக வெள்ளாட்டுமங்கலம் 18ஆம் படி கருப்பர் துளசி சேர்வை நினைவாக துளசி ரத்தினம் சேர்வை. ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை முருகன். இங்கிட்ட திருப்பின அந்த லெப்ட் ஓரம் கட்டுனேன், அப்படியே ஓரம் கட்டுனேன். அல்லைங்க மாட்டை மேலே ஏத்திக்கங்க, எல்லாரும் மாட்டை மேலே ஏத்திக்கங்க, மாட்டை மேலே ஏத்திக்கங்க. அப்படியே நிக்கணும், போட்டு மாடு மட்டும் போட்டு. பச்சைக்கொடி எல்லாரும் மாட்டை வச்சு வந்துங்கப்பா. பச்சை கொடியில மாட்டை வச்சு வந்துங்க.
எதுக்கு எதுக்குண்ணே?
ப்ரோ என்ன நீ மேல சண்டை போடனா வாரேன்.
நான் போறேன், இங்க பாருங்க. இந்த இவங்க இப்படி ஓடி பின்னாடி வர்றதாண்டா விழுகுறது. போங்க நாங்க. டேய் வராங்களா? உள்ள வராங்களா? போடா. பொறுமை பொறுமையா அர்ஜென்ட்டே இல்லை, நிப்பாட்டவா? அதே வண்டியில பிரேக் இல்லனே, தள்ளலே. ஏய் ஏய் தள்ளியா? ஏயா படுத்துட்டியா? எங்க
ஒரு பங்கிட்டு வானே.
போனா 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 ஓடி பாரு.
இந்த மாட்டில் விட்டா அதோட போகிறேன்.
போ இருங்க, போவோம் போவோம் இருங்க. போங்க ப்ரோ. ஏ வண்டி எடுத்துட்டு வரதெல்லாம் குதிக்குது. எல்லாம் வந்துருச்சு.
வடக்கு நாட்டாமை கோட்டை பிபிபுரம். கார் போய்கிட்டே இருக்கட்டும். 1 2 மாடு தனியா வருது. எந்த வகையில் அரசு புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரி பட்டினமா, தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரமா? மீண்டும் முதலாவதாக அரசநகரி பட்டினம் KLK Charles Basha Enthavayal Udaiyan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர்.
பைக் வாங்கப்பா, கார் போட்டுப்பா, பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். எங்கே பாப்பா மாட்டுக்கு மாடு செம கட்டிருச்சு. ரெண்டு பேரும் இறங்கி வண்டியில ஏகத்தன கவனம். ரெண்டு பேரும் வண்டியில இறங்கி, ரெண்டு பேரும் வண்டியில இறங்க. கார் போட்டு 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 மாடு கூட வருது. அதேங்கப்பா பைக் உடையாதுங்க, உடையாதுங்க கூட்டாரா. ராஜகுமாரன் உங்க ஆளு ஓட்டுறதே சரியில்லை. மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq பாட்சாவா, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரமா? 14 வண்டியில 2 மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கண்ணன் பிரதர். இரண்டாவது பைக் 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 பைக். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha ஏந்த வயல் உதயன் தேவர் நினைவாக முத்துராமலிங்க தேவர். எல்க கோடு வரப்போது இன்னொரு 200 மீட்டர் தான். ஏந்த வயல் அரலிங்கமா திருவிருந்தாவயல் சதீஷா? ஏந்த வயல் அரலிங்கமா திருவிருந்தாவயல் சதீஷா? 6 பரிசு, 6 பரிசு, 6 பரிசு இருக்கு. போட்டும் இதாயா ஓட்டு. தூத்துக்குடி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? அரசநகரி பட்டினமா பிவிபுரமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் பிரதர்.
கொஞ்சம் ஓரமா இருக்குங்க.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Udaiyan Thevar நினைவாக முத்துராமலிங்க தேவர்.
14 வண்டி போயிருக்கு, திரும்பி வந்து கொண்டு இருக்கிறது.
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வடக்கு நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன் பிரதர்.
ஸ்லோவா போய்க்கணே, ஸ்லோவா போனேன்.
செல்ல வேண்டிய 13 மாட்டு வண்டியின் உரிமையாளர்கள் சாரதிகள் தங்களை
போட்டு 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 போட்டு.
போட்டோம் போட்டோம். இரண்டாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar.
இந்த பந்தய நிகழ்ச்சிக்கு அனைத்து பந்தயத்திற்கும் பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்களுக்கு
முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். அரசநகரிப்பட்டினமா பிவிபுரமா?
அதேபோல் இந்த மாட்டு வண்டி பந்தயத்திற்கு
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். மாடு கவனம், மாடு மாடு கவனம். மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம் KLK Sadiq Basha Enthavayal Muthuramalinga Thevar. முதமாடு அரசநகரிப்பட்டினம்.
மாட்டு வண்டி வந்துருச்சு.
மீண்டும் முதலாவதாக அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக பிவிபுரம். முதமாடு அரசநகரிப்பட்டினம், இரண்டாவதாக பிவிபுரம்.
ஸ்லோவா போய்க்கணே.
அரசநகரி பட்டினம், இரண்டாவதாக பிவி புரம்.
மேடைக்கு பின்னாடி ஒரு வண்டி நிற்கிறது. இதோ வந்துவிட்டது.
முதலாவது அரசநகரி பட்டினம், இரண்டாவதாக பிவி புரம்.
நடுமாற்றம் 14
ஓரம் கண்டிக்கண்ணே.
அதை ஆஃப் பண்ணி போடுனே, தலைய வலிக்குதுனே. உனக்கு தொண்டை வலிக்குதா இல்லையா?
அழைப்பினை ஏற்று களத்தூர் ஆர்கே கார்த்தி அவர்களை அன்போடு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். வருகிற இருக்கிற களத்தூர் தம்பி ஆர்கே கார்த்தி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நேரம் வண்டி வருங்க. 14 வண்டி போயிருக்கு. நேரம் 4 நிமிடங்கள் இருக்கு. ஓரம் ஓரம் ஓரம். 14 வண்டி போயிருக்கு. 4 நிமிடங்கள் இருக்கு. ஓரம் ஓரம் ஓரம். தயவுசெய்து ஓரம் ஓரப்பா. வண்டி வண்டி வருங்க. வண்டி நம்ம வண்டி வர முடியாது. வண்டி போயிருங்க. வண்டி வண்டி போயிருங்க. பிடிக்காரு பாருப்பாரு.